டேய் சிங்கிள் பசங்க ஷோ எங்களை புலம்ப விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆஷாவும் ராவணராமும் கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அவங்களுக்கு இடையில எக்ஸ்ட்ரா லக்கேஜா எச்சச்ச கச்சச்சா கச்சச்சா எச்சச்சாவா என்ன இருக்கு? இந்த கேள்வி எல்லார் மத்தியிலையும் வருங்க. உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா அவங்க அவ்வளோ அந்யோன்யமான கப்பலா இருக்காங்க. அவங்க ஜோடி பொருத்தம் வேற லெவல்ல இருக்கு. பாக்குற எல்லாருமே வியந்து போற மாதிரி இருக்கு. கியூட்டா இருக்காங்கல்லன்னு சொல்ற மாதிரியும் இருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் இவங்களை ஆஷாமான்னு கூப்பிடுறதா இருக்கட்டும், இன்ஸ்டால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிறது, கமெண்ட் பண்ணிக்கிறதுன்னு எல்லாமே அழகா தான் இருக்கு. பட் இது டிஆர்பிக்காகவான்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா மாப்பிள்ளைன்னு ஒரு ஷோ வச்சாங்க. அந்த மாப்பிள்ளை கடைசியில கல்யாணம் பண்ணது வேற ஒரு பொண்ணை தான். அதே மாதிரி தான் இப்ப பாத்தீங்கன்னா ராவணராம் அவர்களுடைய ஃபேமிலி அப்படின்றது பெருசு, பயங்கர ஸ்ட்ரிக்டா அவர் பிசினஸ் செக்டார்ல இருக்காரு, பெரிய ஆளா இருக்காரு, வேற மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஆஷாவை பத்தி சொல்லணும்னா இதே ஷோ வேற ஒரு லாங்குவேஜ்லயும் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்காங்க. பட் தமிழ்ல ரொம்ப கெமிஸ்ட்ரி ஓவரா ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருக்கு. ப்ரொப்போசலா இருக்கட்டும் எல்லாமே பிரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, சிங்கிள் பசங்க ஷோல வேறு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கையில டேட்டு போட்டு வரதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த பையன் என்ன பண்ணியிருப்பாருன்னா, வேகமா வந்துட்டு நீ ப்ரொபோசல் பண்றது எஸ்ஸா நோவான்னு கேட்கும்போது அவரோட நெஞ்சில கை வச்சுட்டு உண்மையதான் சொல்றேன்னு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா பரிசு தட்டெல்லாம் வச்சு மோதிரத்தோட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதா இருக்கட்டும், செம்மையா போயிட்டு இருக்கு. பட் என்ன பிரச்சனைனா ஆஷா அன்புக்காக ஏங்குறவங்க தான். அவங்க ராவணராம் மேல நிறைய இடங்கள்ல பொசசிவ் ஆயிருக்காங்க. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, ராவணராமோட அப்பா இதுக்கு கெஸ்டா வந்தது அவரே பயந்துட்டு இருந்தாரு. அடிக்கடி அவரே சொல்லுவாரு, வீட்டுல எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சா பிரிச்சு விட்டுருவாங்க, பயப்படுவாங்க அப்படின்ட்டுன்னு. என்னதான் லவ் கவிதை சொன்னாலும், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரு அப்படின்னு கப்பிள் எடிட்லாம் போட்டாலும், இன்டர்வியூக்கு ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ல வந்தாலும், எல்லாத்துக்குமே அவங்கள அண்ணா அண்ணின்னு சொன்னாலும், பிரச்சனை என்னன்னா ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவு பண்ணணும். ரெண்டு பேருக்குமே வேற வேற பாதையில் இருக்கக்கூடியவங்க இணைவாங்களான்னு தெரியாது. அவங்கள பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு, ஒரு பொண்ணு மனசுலயோ பையன் மனசுலயோ ஆசையை வளர்த்துட்ட இல்ல அப்படின்னு சொல்றது ஒரு தவறான விஷயமா போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்ல வரேன் அப்படின்ட்டு நிறைய ரசிகர்கள் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த டிஆர்பிக்காக என்னென்ன வேணாலும் பண்ணுவீங்களா, லவ் கண்டென்ட் பண்ணுங்கடா, ஆனா இந்த மாதிரிலாம் டீப்பா கொண்டு வந்து கல்யாண ப்ரொப்போசல்ன்றது ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ அவங்க மனசுல ஆயிரம் விஷயங்களை விதைக்கும். ராவணராம் பெரிய செலிபிரிட்டியா இருக்காரு, அவர் பெரிய பணக்கார வீட்டு பையன், அவருக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிரும், ஏன் ஆஷாவுக்கு கூட கிடைச்சிரும். ஆனா இந்த ஒரு ஷோன்றது அவங்க லைஃப்ல கொடுத்துருக்க இம்பாக்ட் அப்படின்றது நிறைய பேரை காயப்படுத்துற மாதிரியும் இருக்கும். எல்லாரும் மனுஷங்க தானே, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும், எதுவுமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. இதுக்காக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சிட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் இந்த இடத்துலயே முடிச்சுக்கிறோன்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. கூப்பிட்டு வச்சு கேட்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ரியல் பேரான்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஷா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ராவணராமுமே சில பல வீடியோல எஸ்டிஆருக்கு எப்ப கல்யாணம் ஆகுதோ எனக்கு அப்பதான் கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருப்பாரு. அவர் ஏதோ ஹாலிவுட் படத்துல நடிக்க போறதாவும் அதுக்கு வெயிட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்கதாவும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு தாங்க இருக்கு. அந்த பேர் நல்லா இருக்கு, கியூட்டா இருந்துச்சு. பட் என்ன சொல்றதுன்னா, டிவில ஒரு ஹீரோ ஹீரோயின் ரொமான்டிக்கா நடிச்சாலே அவங்க ஏன் கல்யாணம் பண்ணல அப்படின்ட்டு கண்ணை கசக்கிட்டு கதற கூட்டத்தை சேர்ந்தவங்க நம்ம. நமக்கு இந்த மாதிரி ஒரு பேர் இப்படி இருக்காங்களேன்னு தெரிஞ்சா வருத்தமா தான் இருக்கும். உங்களை மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.